வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் ஒன்பது நாள் பதினெட்டு புதன்கிழமை ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
இன்று இந்திய திருநாட்டிற்கும் நல்லோர் வட்டத்திற்கும் பெருமையையும் வலிமையையும் சேர்த்துள்ள டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுக்கு அறுபத்து ஏழாவது பிறந்த நாள். நல்லோர் வட்டத்தின் பிரமுகர்களும் பொறுப்பாளர்களும் நல்லூர் வட்டத்தின் நேதாஜி வாட்ஸ்அப் குழுவில் பகிர்ந்து கொண்ட வாழ்த்துக்கள். அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு. மதிப்பிற்குரிய திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அருட்பேராற்றல் கருணையினால் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. திரு விநாயகம், நிர்வாக இயக்குனர், தி சென்னை சில்க்ஸ். ஐயா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமுடன், பல்லாண்டு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். சந்தோஷம். திரு சக்கரவர்த்தி, சுற்றுலாத்துறை பொறுப்பாளர், பெங்களூர். தங்கள் அறிவும் அனுபவமும் வழிகாட்டுதலும் எங்களுக்கு என்றும் ஒளி விளக்காக இருக்கும். இந்த நாளில் தங்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் பேரானந்தமும் அனைத்து வளங்களும் கூட ஏற்பட இறைவனை பிரார்த்திக்கிறோம். Xavier Rajappa. I would like to extend my warmest birthday greetings to dear brother Mister Mylswamy Annadurai, who has made a great contribution to the astronomical research of the Indian nation and is a great ISRO scientist. I wish you and your family continued happiness and prosperity, receiving the blessings of God. Thiru Venkateswaran, விழிப்புணர்வு கள பொறுப்பாளர், துபாய். நாட்டின் பொக்கிஷமான ஐயா அவர்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். பேராசிரியர் பழனித்துரை, வழிகாட்டி, நல்லோர் வட்டம். May the Divine Mother shower grace on you on this auspicious day to continue your selfless service to the nation and the society. Professor G Palanithurai, Gandhigram. Thiru Natrayan, பாரம்பரிய விவசாயத்துறை பொறுப்பாளர். ஐயா அவர்களின் உயர்வான சிறந்த பணி மென்மேலும் மேன்மை அடைந்திடவும், அதனால் நாடு நன்மை பெறவும், தாங்கள் ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருந்திடவும் இந்த பிறந்த நாளில் வணங்கி வாழ்த்தி மகிழ்கிறோம். மற்றும் நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டிகள் திரு நவில சுப்பிரமணியம், திரு அன்பு, மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஓயாமல் பணியாற்றி வரும் ஐயாவின் உடல் நிலையும் பணி நிலையும் மேன்மேலும் மேன்மை பெற பிரார்த்திக்கிறேன். மேலும் சென்னை மண்டல பொறுப்பாளர் திரு நாகராஜன், கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன், நெல்லை மண்டல பொறுப்பாளர் திரு வெங்கட், லட்சிய ஆசிரியர் துறை பொறுப்பாளர் திருமதி மேனகா, இயற்கை வாழ்வியல் துறை பொறுப்பாளர் திரு சோமசுந்தரம் ஆகியோர் தங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
நான் எப்படி நல்லோர் வட்டத்தில் சேர்ந்தேன் அப்படிங்கிற பொழுது, அதில் வந்து ரெண்டு ஒரு தன்னலம் இருக்குன்னு வச்சுங்களேன். என்ன, நல்லோர் வட்டத்தில் நான் சேர்ந்துட்டேன்னா நானும் ஒரு நல்லோர் அப்படின்னு அறிவிக்க முடியும் இல்லையா? எல்லாருக்கும் அது வரும் இல்லையா? அந் அது அது மாதிரி இருக்கலாம்னு நினைக்கிறேன். கலாம் ஐயா என்ன சொன்னாரோ அதை வேற வடிவமாக, அதாவது ஒன்று சொல்லணும்னாலும் குவான்டிஃபிகேஷன் பண்ணி சொல்கிறோம் இல்லையா, அது குறிக்கோளோடாக ஃபோக்கஸ்டாக சொல்கிறது. மாணவர் களம், இளைஞர் களம், மகளிர் களம், கிராம களம், அரசு இயல் களம். அரசியல் அல்ல இங்கே, நல்லா புரிஞ்சுக்கணும். அரசு சார்ந்தது அது மாதிரி வருது. விழிப்புணர்வு களம், அமைப்புகள் களம், இது எல்லாமும் எப்படி அப்படி பண்ணுனா அதை அடைய முடியும் அப்படிங்கிறது நூறு துறைகளாக எடுத்துக்கிட்டு ஒரு அரசு செய்யறதை விட என்னை பொறுத்தளவுக்கு இங்கே மிக மிக சிறப்பாக அவங்க கொண்டு வந்து காமிக்கும் பொழுது இந்த வட்டத்தில் இந்த வட்டத்தில் கண்டிப்பாக நான் சேர்ந்து தீரணும் அப்படின்னு நான் எடுத்தேன்னா இந்த படம் தான் என்னை அந்த அதை நோக்கி அவங்களுக்கு கொண்டு கொண்டு போய் காமிச்சுன்னு நினைக்கிறேன்.
பத்மஸ்ரீ அருள்நிதி SKM மைலானந்தம் திருமதி எம் குட்டிலட்சுமி தம்பதியருக்கு இன்று சதாபிஷேகம். இந்திய தொழிலதிபர்களில் ஒருவரும் எஸ்கேஎம் குரூப் ஆஃப் கம்பெனிகளின் நிறுவனரும் ஆழியாறு அறிவு திருக்கோயிலின் தலைவருமான பத்மஸ்ரீ அருள்நிதி SKM மைலானந்தம் திருமதி எம் குட்டிலட்சுமி தம்பதியரின் சதாபிஷேக நன்னாளில் தி சென்னை சில்க்ஸ் அண்ட் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை நிர்வாக இயக்குநர்களில் ஒருவரான திரு ஆறுமுகம் மற்றும் அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு ஆகியோர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். இலக்கு இருந்தால், திட்டம் தீட்டினால் வெற்றியை அடையலாம். நாளை தேவரியம்பாக்கத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம். காஞ்சிபுரம் மாவட்டம் தேவரியம்பாக்கம் ஊராட்சியின் தலைவர் திரு அஜய்குமார் நேர்மையான பஞ்சாயத்து, வளர்ச்சியடைந்த பஞ்சாயத்து என்ற இலக்கை வைத்துக்கொண்டு திட்டமிட்டு செயல்பட்டு வந்ததினால் தமிழகத்தில் எங்கும் இல்லாத பல கிராம வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றியுள்ளார். அந்த வரிசையில் நாளை ஜூலை மூன்று வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு தேவரியம்பாக்கத்தில் ஆரம்ப சுகாதார நிலையத்தினை காணொலி மூலம் தொடங்க வைக்கவிருப்பதாக திரு அஜய்குமார் தெரிவித்தார். இன்று ஒரு வரலாற்று தகவல். போலியோ ஒரு கொடூரமான நோய். உலகம் முழுவதும் ஏராளமானோர் அதில் கடுமையாக பாதிக்கப்பட்ட காலத்தில் அதற்கான மருந்தை கண்டுபிடித்தவர் டாக்டர் ஜோனாஸ் சால்க். இவரது இந்த வெற்றிகரமான கண்டுபிடிப்பிற்காக அவருக்கு பேட்டன்ட் ரைட் வாங்க மறுத்துவிட்டார். அப்படி மட்டும் பேட்டன்ட் ரைட் வாங்கியிருந்தால் கோடிக்கணக்கில் பணத்தை அவர் குவித்திருக்க முடியும். பேட்டன்ட் ரைட் பெறாததற்கான காரணத்தை அவர் கூறும்போது, சூரியனுக்கு யாராவது உரிமை கொண்டாட முடியுமா என்றாராம். பணத்தை கடந்து உலகை அறிந்த சிலரில் ஒருவர் டாக்டர் ஜோனாஸ் சால்க். அறிவை பணமாக்கும் அந்த மாய உலகில் அறிவை இயற்கையோடு சூரியனோடு ஒப்பிட்ட டாக்டர் ஜோனாஸ் சால்க் இன்றும் என்றும் உலக வரலாற்று புத்தகத்தில் நிரந்தர இடம் பெற்றவராயிருக்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
லட்சிய ஆசிரியர் துறையில் இணைந்த தாரமங்கலம் ஆசிரியை அருள்தேவி. தமது ஆசிரியர் பணியை நாட்டிற்காக அர்ப்பணித்தவர்களின் பாசறைதான் நல்லூர் வட்டத்தின் லட்சிய ஆசிரியர் துறை. இவர்கள் லட்சிய சமுதாயத்தை கட்டமைக்க மாணிக்க மாணவர்களை உருவாக்கும் சிற்பிகள். இதோ சேலம் மாவட்டம் பாரக்கல்லூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் தமது மாணவர்களுக்கு வழங்கிய செயல் வழி கல்வி. இது போன்ற சிறந்த அனுபவங்களை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு இணைய வழியாக நடைபெற்று வரும் வாரக்கூடுதலில் பகிர்ந்து கொள்ளப்படுவதாக லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் மேனகா தெரிவித்தார். மண்குளியல் பற்றி இயற்கை வாழ்வியல் துறை மாநில பொறுப்பாளர் திரு சோமசுந்தரம் விளக்கம். ஜூன் இருபத்தி ஒன்பது அன்று மதுரை கடவூரில் தமிழ்நாடு இயற்கை மருத்துவ சங்கம் சார்பில் நடைபெற்ற இயற்கை வாழ்வியல் முகாமில் நல்லூர் வட்டத்தின் இயற்கை வாழ்வியல் துறை மாநில பொறுப்பாளர் சோமசுந்தரம் மண்குளியல் உடலில் உள்ள கழிவுகள் வெளியேற எளிமையான ஒரு சிகிச்சை முறை என்று விளக்கமளித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.